ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கோங்க. வத்தல் மிளகாய் பொடி போட்டுக்கோங்க. மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் புளி போதுங்க. கொஞ்சம் புளி போட்டுக்கோங்க. வாங்க இப்போ அதை போய் நல்லா கொஞ்சம் பொடியாக்கிட்டு வந்துடலாம். இந்த பொடியாக்கிட்டு வந்துட்டேன். அதில் இப்போது பூடு போட்டுக்கோங்க. தேங்காய் போட்டுக்கோங்க. வாங்க அதை கொஞ்சம் க்ரஷ் பண்ணிட்டு வந்துடலாம். க்ரஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். அதில் கொஞ்சம் இப்போ தண்ணி ஊற்றிக்கோங்க. அதை இப்போ போய் நம்ம போய் அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த அரைச்சிட்டு வந்துட்டேன். பின்ன அடுப்பில் ஒரு சீனச்சட்டி வச்சுக்கோங்க. அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. வத்தல் மிளகாய் போட்டுக்கோங்க. அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை போட்டுக்கோங்க. மிக்சி ஜாரை கழுவி அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதை நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்கங்க. அதையும் கலந்து விடுங்க. வேக வச்சுருக்க கப்பக்கிழங்க போட்டுக்கோங்கங்க. நான் நல்லா தொலியெல்லாம் உரித்து எடுத்துட்டு கழுவி எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். அந்த கப்பையை போட்டுக்கோங்க. அதையும் நல்லா கலந்து விடுங்க. மசாலாவோடு நல்லா கலந்து விடுங்க. நான் தான் நல்லா கலந்துட்டேங்க. பின்ன ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு கூட வந்து பயறு, பாசி பயறு அவிச்சேங்க. அதுவும் பாசி பயிரும் வச்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா.